Sri Amman Aimon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, நம்மக்கிட்ட இது மாதிரியான இந்த லேடிஸ் ஃபேன்சி மோதிரங்கள் வந்து நிறைய இருக்குதுங்க. நிறைய பேர் இந்த ஒரு சில பேர் இந்த வியாபாரத்துக்கு கூட வாங்குறாங்க. ஸோ நிறைய டிசைன்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து போட்டிருக்கிறோம். ஏற்கனவே இருந்த டிசைன் தான் இருந்தாலும் அதுலேயும் ஒரு சில புது டிசைன்கள்லாம் போட்டிருக்கிறோம். சரி, அது உங்களுக்கு பார்வைக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த நான் வந்து அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். பாருங்கள், அது ரெண்டு மயில், இங்கே ஒரு மயில், கீழே ஒரு மயில், மேலே ஒரு மயில் இருக்குது. ஸோ நிறைய டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா புதிய புதிய டிசைன்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கசை மோதிரம் சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, தங்கத்தில் போடுறாங்களே அதே மாதிரியான கசை மோதிரம். இப்போ நீங்கள் இதை பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கல் வச்ச மாதிரியான ஃபேன்சி மோதிரங்கள். இது வந்து லேடிஸ் ஃபேன்சி அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஸோ இந்த மாதிரி புதிய டிசைன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. யாருக்காவது ஒரு சின்னதாக வியாபாரம் பண்ணுறோம், எங்களுக்கு ஃபேன்சி மோதிரம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஹோல்சேலாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் குறைந்த விலையில். சொந்தமாக இது வந்து ஒரு கைத்தொழில் மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஓகேங்களா? நிறைய டிசைன்ஸ் இருக்குது, இன்னும் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. பாருங்கள், பட்டர்ஃப்ளை மோதிரம். Thank you.